மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பற்றிய முக்கிய தகவல்கள். மூஸா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களின் அற்புதம் என்ன என்று கேட்டால், அவர்களுடைய அற்புதங்களில் ஒன்று அவர்களுடைய கோல் ஆகும். மேலும் தூர் சீனா மலையில் அல்லாஹ் அவர்களுடன் நேரடியாக பேசினானே, அதையும் நாம் எடுத்துக்கொள்ளலாம். சரி, மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு வழங்கப்பட்ட பெயர் என்ன? அதாவது பட்ட பெயர். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ் அவன் நண்பர் ஹலீலுல்லா என்று அழைத்தாற்போல் மூஸா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அல்லாஹ்வுடன் பேசியவர் கலீமுல்லா என்று அழைக்கப்படுகிறார்கள். சரி, அப்படியென்றால் மூசா என்ற பெயரின் அர்த்தம் என்ன? மூசாவின் சமூகம், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் சமூகம் பனு இஸ்ராயில், நீரில் எதையாவது கண்டெடுத்தால் அதை மூசா என்று அழைப்பார்கள். அதற்கேற்ப மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நதியிலிருந்து கண்டெடுத்ததால் அவர்களுக்கு மூசா என்ற பெயர் வழங்கப்படுகிறது. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுக்கு அல்லாஹ் அளித்த மகத்தான மரியாதைகளில் ஒன்றாக அவருக்காக அல்லாஹு தாலா தௌராத்தை தனது கையால் எழுதி வழங்கினான். அதாவது குறிப்பாக இதற்கு முன் நாம் கூறியது போல அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தன் கையால் உருவாக்கினான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு தௌராத்தையும் தன் கையால் எழுதினான். மற்றும் ஜன்னத்துல் அதன், அதன் சுவனத்தில் அதன் மரங்களை அல்லாஹ் தன் கையால் நட்டினான் என்று சில செய்திகளில் ஹதீதுகளில் நாம் பார்க்கிறோம். இப்படி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய தகவல்கள் ஏராளம்.